அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் காணாமல் போன பொருட்களை மீட்டெடுக்க வேண்டுமா? ஸ்ரீ சண்டிகேஸ்வரருக்குரிய இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள், காணாமல் போன பொருள் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நம்ம அந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வீடுகளில் நிறைய பொருட்கள் காணாம போயிருக்கும். ஒரு சிலருக்கு தங்க பொருளா இருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து பணமா இருக்கலாம், ஒரு சிலருக்கு பொருட்களா இருக்கலாம். இப்படி பல பொருட்கள் நம்ம வீடுகள்ல காணாம போயிருக்கும். இங்க தானே வச்சோம், எங்க போச்சுன்னு தெரியலையே, எங்க இருக்குதுன்னு தெரியலையே, யார் எடுத்தாங்கன்னு தெரியலையே, யாரை சொல்றது, நம்ம வீட்டுக்கு எல்லாருமே வந்துட்டு போறாங்க, இல்ல யாருமே வர்றதும் இல்லை போறதும் இல்லை, நாம தான் வீட்டுக்குள்ள வர்றோம் போறோம், எப்படி இந்த பொருள் காணாம போயிருக்கும் அப்படின்னு நம்மளுக்கே பல குழப்பங்கள் இருக்கும் இல்லைங்களா? அது வந்து ரொம்ப விலை உயர்ந்த பொருட்களாக இருந்தாலும் சரி, இல்லை விலை கம்மியாக இருக்கக்கூடிய பொருட்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு பொருளையுமே நம்ம பார்த்து பார்த்து நம்மளுக்கு இது தேவை, நம்மளுக்கு இது வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு நம்ம வாங்கி வச்சிருப்போம். அதுல பல பொருட்கள் வந்து காணாம போயிருக்கும். அப்படி நாம காணாம போன நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை திரும்பவும் நம்ம கிட்டேயே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது வந்து ரொம்ப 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 எளிமையானது. யார் நீங்க பணம் காணாம போனாலும் சரி, இல்ல நகைகள் காணாம போனாலும் சரிங்க, இந்த மந்திரத்தை நீங்க இருபத்தி ஏழு முறை பாராயணம் பண்ணுங்க. இப்ப நிறைய பேர் வந்து தங்க நகைகள் காணாம போயிட்டாலோ இல்ல பணம் காணாம போயிட்டாலோ ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா இப்ப இந்த தங்கம் அப்படிங்கிறது ரொம்ப விலை மதிப்பில்லாததா ஆயிடுச்சு இல்லைங்களா? இந்த தங்கம் விற்கிற விலைக்கு நாமளே கஷ்டப்பட்டு தங்கமோ வெள்ளியோ பணமோ நம்மளே ஒவ்வொன்றா கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருப்போம். அது வந்து காணாம போகும் பொழுது நாம ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவோம். இந்த பொருள் எப்படி போச்சு, யார் எடுத்தா அப்படின்னு பல குழப்பங்கள் நம்ம மனசுல வந்து இருக்கும். அப்படி நாம காணாம போன பொருளா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரிங்க, இல்ல பொருட்களாக இருந்தாலும் சரி, வீட்டுல இந்த மாதிரி ஒரு பொருள் நம்ம வீட்டுல வாங்கி வச்சோம், ரொம்ப நாள் ஆகி போச்சு, ஆனா அதை இப்போ போய் பார்க்கலான்னு போனா அந்த பொருளையே காணோம், எங்க வச்சோம், இல்லை யாராவது எடுத்துட்டு போயிட்டாங்களாங்கிறதே தெரியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பத்துல இருக்கிறீங்க அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய ஸ்ரீ சண்டிகேஸ்வரருக்குரிய காயத்ரி மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை வந்து நீங்க சொல்லணுங்க. நம்ம வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக சண்டிகேஸ்வரருடைய படமோ விக்கிரகமோ எதுவுமே வச்சிருக்க மாட்டோம். அப்போ இது வந்து உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்கள்ல போய் பார்த்தீங்க அப்படின்னா அங்க சண்டிகேஸ்வரர் சன்னதி கண்டிப்பா இருக்கும். இவர் யாரு அப்படின்னா சிவனுக்குரிய பக்தனாக விளங்கக்கூடியவர் சண்டிகேஸ்வரர். இந்த சண்டிகேஸ்வரரை வந்து நாம வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து காணாமல் போன நம்ம வீட்டில் உள்ள பொருட்கள் மீண்டும் நம்ம கிட்டேயே வந்து சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்ப அப்பேற்பட்ட சண்டிகேஸ்வரருக்கு எப்படி நாம வழிபாடு செஞ்சால், என்ன ஒரு மந்திரம் சொன்னா நாம நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை திரும்ப வந்து நம்மளுக்கு கிடைக்க பெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க முதல்ல சண்டிகேஸ்வரர் சந்நிதிக்கு போங்க. போயிட்டு இரண்டு நெய் தீபங்கள் ஏத்தி வச்சுக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா, இந்த நம் இந்த ஒரு மந்திரத்தை வந்து இருபத்தி ஏழு முறை வந்து நீங்க சொல்லணும். இருபத்தி ஏழு முறை கண்ணை மூடி நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. என்ன பொருள் உங்க வீட்டுல காணாம போயிருக்குதோ அது அது நான் முதவே சொன்ன மாதிரிதான், தங்கம் நகையாக இருந்தாலும் சரி, இல்ல பொருட்களாக இருந்தாலும் சரி, இல்ல பணம் தான் காணாம போச்சு, இங்க ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வச்சிருந்தேன், அந்த ரெண்டாயிரம் ரூபாய் யார் எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னாலும் சரிங்க, என்ன வேணுமோ என்ன காணாம போச்சோ அதை வந்து நீங்க மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க சண்டிகேஸ்வரர்கிட்ட. எனக்கு இந்த பொருள் காணோம், நீ தான் சண்டிகேஸ்வரரே எனக்கு வந்து அது யார் எடுத்தாங்க, அந்த பொருள் எங்க இருக்குது அப்படிங்கறத நீ தான் எனக்கு கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை வந்து நீங்க சொல்லணுங்க. ஓம் துவாரஸ்திதாய வித்மகே சிவபக்தாய தீமகி தன்னோ சண்டக் பிரச்சோதயாத் அப்படிங்கிற இந்த சண்டிகேஸ்வரரின் காயத்ரி மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. இதை ஒரு பேப்பர்லயோ இல்லை ஸ்கிரீன்ஷாட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சண்டிகேஸ்வரர் சந்நிதியில சொல்லணும். சொல்லிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணி உங்களுடைய பொருட்கள் எது காணாமல் போச்சோ அது திரும்ப கிடைக்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு நீங்க வீட்டுல காணாம போன பொருட்கள் நிச்சயம் உங்களுக்கு வந்து அது தெரிய வரும். அந்த பொருளோ நகையோ யார் எடுத்தாங்களோ அவங்களே கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பா நீங்க இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். நம்ம என்னதான் காணாம பொருட்களை தேடி அலைஞ்சாலும் நம்ம கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவோம். அப்பா முருகா, கடவுளே, சிவபக்தா, உன்னையே நான் நிறைய பிரார்த்தனை பண்ணி கொண்டிருக்கிறேன், எனக்கு ஏன்பா இவ்வளவு சோதனையை கொடுக்குற, நானே கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு அந்த பொருளை வாங்கினேன், அதையும் இப்படி தொலைச்சிட்டு நான் நிக்கிறேனே அப்படின்னு ஒரு விரக்தியில நம்ம இருப்போம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களும் இந்த மந்திரத்தை சொல்லி காணாமல் போன பொருட்கள் கிடைக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயம் உங்களுடைய பொருட்கள் கிடைத்தே தீருங்க. நாம நியாயமா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருக்கிறோம், அது நம்மளை விட்டு எங்கேயும் போகாது. அதற்கு கொஞ்சம் பொறுமையும் கொஞ்சம் ஆன்மீக நம்மளுக்கு அந்த அருளும் நம்மளுக்கு கிடைத்தால் கண்டிப்பா நம்ம கிட்ட இருந்து காணாம போன பொருள் மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. என்னம்மா நாங்க ஸ்டேஷன்ல எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், நானும் கும்பிடாத தெய்வம் இல்லை, எப்படியாவது என்னுடைய பொருள் கிடைக்கணும்னு. ஆனா அந்த மந்திரத்தை சொன்னா கிடைச்சிருமா? ஆஹ் தேடி கண்டுபிடிச்சு அப்ப போலீஸ் ஸ்டேஷன்லாம் எதுக்கு இருக்குது, அவங்கெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டாங்களா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல வந்து கேட்பீங்க. என்னதான் நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணாலும் எல்லாருக்கும் காணாம பொருளை போன பொருளை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து நம்மளுக்கு கண்டுபிடிச்சு கொடுக்கறது கிடையாது. நம்மளுக்கு லக்கு இருந்தா, நம்மளுக்கு வந்து கடவுளினுடைய அனுகிரகம் இருந்தா நம்மளுக்கு கா காணாம போன பொருள் கிடைச்சிரும். ஒரு சிலருக்கெல்லாம் கிடைக்காமலே போயிருக்கு. அவங்க எல்லாம் மனம் நொந்து இந்த சண்டிகேஸ்வரரினுடைய காயத்ரி மந்திரத்தை மனதார பிரார்த்தனை பண்ணுனீங்க அப்படின்னா நீங்க தொலைச்ச காணாம போன பொருட்கள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட சொல்லுங்க. நிச்சயம் இது வந்து நம்மளுக்கு பலன் கிடைக்குமா, இதை சொன்னா நம்மளுக்கு வந்துட்டு நம்மளோ நம்ம நம்ம கிட்ட இருந்து காணாம போன பொருள் கிடைச்சிருமா அப்படின்னு ஏதோ நம்பிக்கை இல்லாம நீங்க சொல்றீங்க, சும்மா சொல்லி பார்ப்போம், கிடைச்சா லக்கு இல்லைன்னா போகுது அப்படின்னு இல்லாத மனமுருகி கண்டிப்பா நான் உன்னை நம்பிக்கையோட மனமுருகி பிரார்த்தனை பண்ணி நான் கேட்டுக்கிறேன், எனக்கு இந்த பொருள் கண்டிப்பா காணாமல் போன பொருள் கிடைக்கணும் அப்படின்னு நம்பிக்கையோட மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பா உங்ககிட்ட இருந்து காணாம போன பொருள் மீண்டும் உங்ககிட்ட வந்து சேரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.